அம்மா இங்கே வந்து நல்லருள் புரிவாய். அம்மா இங்கே வந்து நல்லருள் புரிவாய், வாழ வைப்பாய் என்று உன்னை நம்பி வந்தேன். அம்மா இங்கே வந்து நல்லருள் புரிவாய், வாழ வைப்பாய் என்று உன்னை நம்பி வந்தேன். அம்மா இங்கே வந்து நல்லருள் புரிவாய். வந்தாரே வாழ வைக்கும் வையத்து நாயகியே, வந்தாரே வாழ வைக்கும் வையத்து நாயகியே, வையகம் போற்றிடும் வைகுந்தன் சோதரியே. வந்தாரே வாழ வைக்கும் வையத்து நாயகியே, வையகம் போற்றிடும் வைகுந்தன் சோதரியே. அம்மா இங்கே வந்து நல்லருள் புரிவாய். வந்தாரே வாழ வைக்கும் வையத்து நாயகியே, வையகம் போற்றிடும் வைகுந்தன் சோதரியே. அம்மா இங்கே வந்து நல்லருள் புரிவாய், வாழ வைப்பாய் என்று உன்னை நம்பி வந்தேன். அம்மா இங்கே வந்து நல்லருள் புரிவாய். தேடி தேடி அலைந்துன் திருவடி காண வந்தேன். தேடி தேடி அலைந்துன் திருவடி காண வந்தேன். திருவடியை கண்டு திருப்தி அடைந்தேன் நான். தேடி தேடி அலைந்துன் திருவடி காண வந்தேன். திருவடியை கண்டு திருப்தி அடைந்தேன் நான். திங்கள் அணிந்தவனின் திருவில் மயங்கி நின்றாய். திங்கள் அணிந்தவனின் திருவில் மயங்கி நின்றாய். திருவுருவம் கண்டு நானும் மயங்கி நின்றேன். திங்கள் அணிந்தவனின் திருவில் மயங்கி நின்றாய். உன் திருவுருவம் கண்டு நானும் மயங்கி நின்றேன். அம்மா இங்கே வந்து நல்லருள் புரிவாய். திங்கள் அணிந்தவனின் திருவில் மயங்கி நின்றாய். உன் திருவுருவம் கண்டு நானும் மயங்கி நின்றேன். அம்மா இங்கே வந்து நல்லருள் புரிவாய் வாழ வைப்பாய் என்று உன்னை நம்பி வந்தேன். அம்மா இங்கே வந்து நல்லருள் புரிவாய். அம்மா அம்மா.